அதாவது இந்த Madurai யில கார் இருக்குது, பைக் இருக்குது, ஆட்டோ இருக்குது, சைக்கிள் இருக்குது, ட்ரெயின் இருக்குது, பிளைட் இருக்குது, ஆனா கப்பல் மட்டும் இல்லையேப்பா அப்படின்னு சொன்னீங்கல்ல, இதோ நிறுத்துறோம்டா இந்த Titanic கப்பலை அப்படின்ற மாதிரி மிக பெரிய Titanic கப்பலையே அப்படியே ஒரு செட்டு போட்டு Titanic படத்துல நம்ம என்னெல்லாம் பார்த்தோமோ, எப்பா அது இல்லப்பா, மத்த என்னெல்லாம் பார்த்தோமோ அதை எல்லாத்தையுமே ரியலா ஃபீல் பண்ற மாதிரி செம்மையா ரெடி பண்ணி இருக்காங்க.
தம்பி தம்பி.
நம்ம Madurai ஐயர் பங்களா சிக்னல் பக்கத்துல அப்படியே ரிலையன்ஸ்க்கு ஆப்போசிட்ல இருக்க கிரவுண்ட்ல தான் இந்த Titanic expo இருக்கு. எண்பது ரூபாய் என்ட்ரி டிக்கெட் எடுத்துட்டு உள்ள போனீங்கன்னா அந்த மிகப்பெரிய டிராயிங் சீன் கூட வச்சிருக்காங்கன்னா பாருங்களேன்.
நக்கல்யா அவனுக்கு.
அப்படிக்கா அப்படி தவணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி ஒரு மிகப்பெரிய பொருட்காட்சியே இருக்கு. குழந்தைங்களோட போனீங்கன்னா நீங்க வாங்கி சாப்பிடறதுக்கு பஜ்ஜி அப்பளத்துல இருந்து எல்லாமே ஒரு பெரிய ஃபுட் கோர்ட்டோட செட் பண்ணி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்டர்டைன்மெண்ட்டுக்கு மிக பெரிய பெரிய ஜெயிண்ட் வீல்ல இருந்து எல்லா வகையான ராட்டினமும் இருக்கு. வீட்டுல இருக்கிற பசங்களை எங்கேயாவது கூட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பொருட்காட்சிக்கு மறக்காம கூட்டு போங்க. கரெக்டா அக்டோபர் பதிமூணாம் தேதி வரையும் தான் இருக்கும். சோ குடும்பத்தோட போயிட்டு செம்ம ஃபன்னா என்ஜாய் பண்ணிட்டு வந்துருங்க.